இப்போ இந்த சூரிய வெக்க கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதால இதை நாங்கள் பார்த்துட்டு அது பிறகு ரைட்டாக பார்ப்போம். இப்போ கொஞ்சம் இந்த சூரிய வெக்க குறைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் அழகாகவும் இருக்குது, பார்க்க கொஞ்சம் நடக்க ஈஸியாகவும் இருக்குது. இல்லைண்டா இந்த வெக்கைக்கு சரியான கஷ்டமாக இருந்தது எனக்கு. நிறைய பேர் எல்லாரும் ஒரு இணலை பார்த்து பார்த்து எல்லாரும் ஒதுங்கி இருந்தவங்க. ஸோ நாங்களும் கொஞ்ச நேரம் இணலில் இருந்துட்டு தான் திருப்பி நடக்க தொடங்குறோம். ஸோ நாங்கள் இப்போ தொடர்ந்து அப்படியே அங்காள இருக்க கரைக்கு போவோம். இந்த பக்கம் வந்தோம்னா ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது இந்த பக்கம். ஸோ நாங்கள் இதில் இருந்து கொஞ்சம் இந்த கனாலை ரசிச்சுட்டு, இங்கே நிறைய போட் சர்வீஸ் இருக்குது. நான் அதை பற்றி திரும்ப பிறகு சொல்கிறேன். இப்போ நாங்கள் இந்த ஏரியா பற்றி ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட் டூர் ஒன்று போகிறதுக்கு இருக்கிறோம் இந்த கனாலுக்குள்ளே. அதை நான் பிறகு உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுறேன். இப்போ இந்த கனால் எப்படி இருக்குன்னு இருக்கா, இந்த venice கனால் இதுதான். இந்த மாதிரி பாலங்கள் வந்து நிறைய இருக்குது வெனிஸில். அதாவது இந்த கனால் வந்து குறுக்க குறுக்க போகிறதால நிறைய இடங்களுக்கு அதை அங்கால பக்கம் யூஸ் பண்ணுறதுக்காக அவங்க நிறைய இப்படி பிரிட்ஜஸ் போட்டு வச்சுருக்குறாங்க. அதுவும் பெரிய தூரம் இல்லை, அந்த பிரிட்ஜஸ் எல்லாம் சின்ன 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 பிரிட்ஜுகள் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் எங்கேயாவது அங்கால பக்கம் தாண்டி போடுமுண்டா இந்த மாதிரி பிரிட்ஜுகளில் தான் தாண்டி போகணும். ஸோ இப்படி நான் இந்த பிரிட்ஜை தாண்டி வந்துட்டேன். இதில் நிற்கிறவர் தான் இந்த போட்டோட கேப்டன். இதுதான் அந்த போட். இப்படியான ஒரு போட்டில் தான் ஒரு டூர் ஒன்று போகணுன்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட ப்ரைஸ் என்ன மாதிரி இதெல்லாம் நான் பிறகு சொல்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் அப்படி வைட்டாவாக தொடர்ந்து இப்படியே போவோம். ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வெனிஸில் நிறைய இடம் இருக்குது, அந்த உள்ள குறுக்கு பாதைகள் நிறைய இருக்குது. ஸோ நான் அதை உங்கொண்டா ஏழுமான அளவுக்கு நடந்து போய் உள்ளே போய் பார்ப்போம். நான் கடை தூரம் நடந்துட்டேன். ஒரு பிரேக் அவுட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு திருப்பி நடந்து போவோம்னு யோசிச்சிருக்கிறேன்.
நிறைய டூரிஸ்ட் நான் பார்த்துருக்கேன். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இத்தாலி வெனிஸை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 2 யூரோ ஸ்பெண்ட் பண்ணி ஒரு மேக்னெட் ஒன்று வாங்கினேன். உடனே அந்த மேக்னெட்டுக்கு அவங்க எனக்கு ஒரு பில் தந்தவங்க. ஸோ நான் அது நார்மல் என்று அப்படியே விட்டுட்டேன். திரும்ப ஒரு கோலா ஒன்று வாங்கினேன். கோலாக்கும் பில் தந்தவங்க. அதுக்கு பிறகு தான் ஜோசிச்சன், இவங்க என்ன நாங்கள் பர்ச்சேஸ் செஞ்சாலும் அதுக்கு கட்டாயமாக இவங்க பில் கொடுக்குற ரூல்ஸ் இங்கே இருக்குன்னு நான் தெரிஞ்சு கொண்டேன். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். யாரையும் ஏமாற்றாமல் என்ன ப்ரைஸில் அவங்க விற்கிறாங்களோ அந்த ப்ரைஸுக்கு அவங்க பில் கொடுத்து பிஸ்னஸ் செய்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். எங்களுக்கு தெரியாத விதமான பிட்சாவும் இருக்குது. இதெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை, இது டேஸ்ட் பண்ணதே இல்லை, இதெல்லாம் டேஸ்ட் பண்ணது இல்லை.
அதுதானே காய்.
மொசரில்லா டொமாட்டோ போட்டிருக்கு, இதை ட்ரை பண்ணியிருக்கலாம், இதுவும் டேஸ்ட் பண்ணதில்லை. இந்த ஒலிவைல் போட்டிருக்கு, இதுவும் நான் டேஸ்ட் பண்ணதில்லை.
இது என்னது? இது 20 சொல்லி.
ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்குது,
இது நல்லா இருக்கு.
எல்லாம் புதுசாகவும் இருக்குது. Okay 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 okay
Cheesecake questo.
No, this.
Questa?
Yes.
Ok, one.
And
okay, I need one chocolate,
Sì. Allora, one cioccolato,
one the pink color. This is strawberry.
strawberry e o cocco.
Strawberry.
Strawberry.
One strawberry, please.
Ok, dopo?
Or 10.
3 piece.
Sì, special price 3.
What is this?
Buttercream sherry.
One, please.
Oh.
And one tiramisu.
Ok? Sì? Ma guarda, ti metto così.
Exactly.
இந்த tiramisu ஒன்று.
Okay guys, நாங்கள் ஸ்வீட்ஸ் எடுத்து ட்ரை பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Not the climb.
This small.
Ah, small o small?
And one, it's a green.
Sì. E tiramisù.
Sure.
Ok? Guardami, tiramisù.
Yes.
E one cream.
One this green அந்த மற்ற green, இது green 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 green.
Ah, green. Ok, excuse me.
அந்த மற்றதை எடுத்துக்கோங்க.
Sì.
So one please, yes.
Ok.
And
Coconut, strawberry, strawberry cream, pistachio, chocolate
this is one stick please, one stick.
One.
with fresh cream, this zabaione cream ricotta cheese, rum and amaretto.
How much please?
Un momento.
Yeah, yes. <laughs>
One momento.
Oh, one cola, yeah.
Così. 83 quello. Dopo ti ho dato 1, 2, 3 e questi tre special price, cannolo, ok, Coca-Cola e dopo hai 1, 2 e una 3. Ecco qua. 1, 2, 3, 1, 2, 3. Fine.
Finished, yeah.
Finito. 19:23. Oh, guarda.
Okay, €19.20.
Vuoi una bag?
Okay, நாங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்ஸ் வாங்கினோம். அதில் ப்ரைஸ் வந்து €19.68. ஸோ நாங்கள் இதெல்லாம் ஒவ்வொன்றா எப்படி இருக்குன்னு try பண்ண போகிறோம் கைஸ்.
Vuoi pistacchio, mandorla, cioccolato, chocolate.
நான் ட்ரை பண்ணுற நேரம் உங்களுக்கு நான் காட்டுறேன்.